வணக்கம். என்னோட பேர் ஆர் சீதாலட்சுமி. நான் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வடக்கு பொய்கை நல்லூரில் வந்து இடைநிலை ஆசிரியராக இருக்கிறேன். நான் எடுக்கிற வகுப்பு வந்து முதல் வகுப்பும் இரண்டாம் வகுப்பும் எடுக்கிறேன். போன வருஷம் குடியரசு தினத்தில் வந்து ஒரு பிள்ளைய ஆர்வமாக சொல்லி கொடுத்து பங்கேற்க வச்சேன். அதுக்கப்புறம் அந்த பெற்றோருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம புள்ள சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்படின்னு ரொம்ப ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. அதுக்கப்புறம் எல்லா பிள்ளைங்களுக்குமே ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ முன்னாடியெல்லாம் பேர் மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு சொல்ல தெரியும். இந்த ஆன்லைன் kalvi radio வந்த பிறகு தான் ஒரு ஒரு பிள்ளையும் தன்னோட பேர், தான் படிக்கிற வகுப்பு, அப்புறம் பள்ளிக்கூட பேர், அப்புறம் ஊர் பேர், வட்டம், மாவட்டம் எல்லாமே நல்லா இந்த பிள்ளைங்க சொல்லுது. அந்த மற்ற பிள்ளைங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களும் எல்லாமே சொல்லுது. பேர், ஊர், வட்டம் எல்லாமே, ஸ்கூல் பேர் எல்லாமே சொல்லுது. அந்த ஆன்லைன் கல்வி ரேடியோனால தான் இப்போ எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த வட்டம், மாவட்டம் எல்லா பேரும் தெரியுது. அதுக்கப்புறம் இப்போ சுதந்திர தினத்துக்கு நான் பிள்ளைய ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தோன்னா எல்லா பேரண்ட்டுமே அப்படி வந்து என் பிள்ளையையும் பண்ண வைங்க டீச்சர், என் பிள்ளையும் சர்டிஃபிகேட் வாங்கணும், அப்படி நாங்களே என்னன்னு சொல்லுங்க, நாங்களும் சொல்லிக் கொடுக்குறோம் உங்களோட சேர்ந்து அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அது மாதிரியே நாங்கள் செஞ்சு நானே சொல்லி கொடுத்து அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் ஆர்வமாக ஒரு பிள்ளை சொல்லி டீச்சர் ரெக்கார்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா நானும் சொல்கிறேன் டீச்சர், நானும் சொல்கிறேன் டீச்சர்னு மற்ற பிள்ளைங்களும் ஆசைப்படுறாங்க. இனி வர்ற ஆன்லைன் கல்வி ரேடியோவில் ஓரளவு எல்லா பிள்ளையும் கலந்துக்க வச்சு நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லா பிள்ளைங்களுமே இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு பிறகுதான் நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க, நல்லா பாட ஆரம்பிக்கிறாங்க. கதை சொல்கிறதா இருக்கட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா சொல்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க ஃப்ரீயாக. அதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக பேசுகிறத விட இப்போ அதிகமாக நல்லா ஃப்ரீயாக பேச கற்றுக்கிட்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த ஆன்லைன் kalvi radio மூலம் பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால பிள்ளைங்க நல்லா வளருது. அதை நினைக்கும் போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் இந்த ஆன்லைன் kalvi radio இன்னும் வளரணும். பிள்ளைங்க எல்லாரும் பங்கு பெற்று எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.